Bigg shots ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நாம் தொடர்ந்து 63 நாயன்மார்களுடைய வாழ்க்கை வரலாறை சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைக்கு ஏயர்கோன் கலிக்காம நாயனார் என்று சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு நாயனாருடைய வரலாற்றை சிந்திக்கவிருக்கின்றோம். ஏயர்கோன் கலிக்காமர் அடியார்க்கும் அடியேன் என்று சுந்தரமூர்த்தி நாயனார் சுவாமிகள் இந்த நாயனாருடைய வரலாற்றை திருத்தொண்டர் தொகையிலே பதிவு செய்திருக்கிறார். இந்த நாயனாருடைய வரலாறு அப்படிங்கிறது ரொம்பவும் வித்தியாசமானது. நம்ம எல்லா நாயன்மார்களையும் எப்படி பார்ப்போம், அவங்க சிவநெறியிலிருந்து தவறாமல் வாழ்ந்து வருவாங்க. அவர்களுக்கு ஏதாவது ஒரு சோதனை கொடுத்து சோதனை மூலமாக எம்பெருமான் ஆட்கொள்வதாக நாம் ஒவ்வொரு நாயன்மாருடைய வரலாறை சிந்தித்துக் கொண்டிருந்தோம். ஆனால் இந்த நாயனாருடைய வாழ்க்கை வரலாறு ரொம்பவும் வித்தியாசமானது. இந்த நாயனார் சோழவள நாட்டிலே திருப்பெருமங்கலங்குடி என்று சொல்லக்கூடிய அற்புதமான திருத்தலத்திலே பிறந்தவர். இவர் ஒரு சேனாதிபதியர் பரம்பரையை சார்ந்தவர். ஏயர்கோனினுடைய சேனாதிபதி பதவியிலிருந்து வந்ததனாலே இவர் கலிக்காமர் என்ற இயற்பெயர் ஏயர்கோன் கலிக்காமன் என்று மருவிற்று. இந்த நாயனார் சிவநெறியிலிருந்து வழுவாமல் ஒவ்வொரு நாளும் சிவதொண்டு செய்து சிவ அடியார்களுக்கும் அடியார்களுக்கெல்லாம் உணவு கொடுத்து இதையெல்லாம் செய்து கொண்டு சிவநெறியிலிருந்து வழுவாமல் வாழ்வதையே தன்னுடைய வாழ்நாள் கடமையாக கொண்டிருக்கிறார் இந்த நாயனார். ஆனா இந்த நாயனாருக்கும் ஒரு அடியாருக்கும் ஒரு பகை ஏற்படுது. என்ன பகை அப்படின்னா, சுந்தரமூர்த்தி நாயனார் தன்னுடைய மனைவியினுடைய பரவையாரினுடைய ஊடலை தீர்த்து வைப்பதற்காக தியாகேச பெருமானை தூது அனுப்பிய செய்தியை கேள்விப்படுறாரு இந்த நாயனார். இப்ப இந்த செய்தி கேள்விப்பட்ட உடனேயே இந்த நாயனாருக்கு சுந்தரர் மீது அதீத கோபம் ஏற்படுது. இந்த கோபம் என்ன ஆகுது, பகையா மாறிடுது. ஒரு பரம்பொருள், இந்த உலகத்தையெல்லாம் கட்டி ஆளக்கூடிய பரம்பொருள், அந்த பரம்பொருளை தன்னுடைய மனைவியினுடைய ஊடலை தீர்த்து வைப்பதற்காக ஒருவன் தூதாக பயன்படுத்தினான் அப்படிங்கிறது இந்த நாயனாரால தாங்கிக்க முடியல பாருங்க. அதனால அந்த சுந்தரர் மீது மிகுந்த கோபம் அடைகிறார். சுந்தரர் மூஞ்சில முழிச்சாலே பாவம் அப்படிங்கிற அளவுக்கு இந்த கோபம் பகையா மாறி போயிடுது. இப்படியே நாளாக நாளாக இந்த செய்தி சுந்தரர் கேள்விப்படுறார். ஒரு சிவபெருமானுடைய அடியார் தன் மீது கோபம் கொண்டிருக்கிறாரா அப்படின்னு சொல்லி சுந்தரருக்கு மிகுந்த வருத்தம் தாங்க முடியல பாருங்க. சுந்தரர் தியாகேச பெருமான்கிட்ட போய் வேண்டாரு, ஒரு அடியார் என் மீது கோபமாக இருக்கிறார், என் மீது பகை கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி சுந்தரர் தியாகேச பெருமானிடத்திலே வேண்டுகிறார். உடனே தியாகேச பெருமான் என்ன சொல்றாருன்னா, ஒரு வழி செய்யறார். என்ன வழினா, எப்படி சூளை நோய் கொடுத்து நாவுக்கரசரை ஆட்கொண்டாரோ அதை போல இந்த நாயனாருக்கும் நான் சூளை நோய் கொடுத்து விடுகிறேன். நீ போய் அந்த சூளை நோயை சரி செய்து நீ நடந்தவை எல்லாம் சொல்லு, அதன் பிறகு உன்னுடைய பெருமையை அந்த நாயனார் அறிந்து கொள்வார்னு சொல்லி தியாகேச பெருமான் சுந்தரர் இடத்திலே சொல்கிறாரு. இதை செய்யவும் செய்யறார். உடனே இங்க தியாகேச பெருமான் சொல்லி முடிச்சாரோ இல்லையோ, உடனே அந்த ஏயர்கோன் கலிக்காமருக்கு சூளை நோய் பிடிச்சிடுது. சூளை நோய் அப்படிங்கிறது ஒரு வயிற்று வலி. கூற்றாயினவாறு அப்படிங்கிற பதிகத்துல திருநாவுக்கரசர் சொல்லுவார், சூளை நோய் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி, கொக்கி குடரடக்கி அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அப்படியே கொக்கி போட்டு இழுக்கிறது மாதிரியான ஒரு வலியை தரக்கூடியதுதான் இந்த சூளை நோய். இந்த சூளை நோய் ஏற்பட்ட உடனே அவரால் வலி தாங்க முடியல பாருங்க. இப்போ ஊரெல்லாம் இந்த விஷயம் பரவுது. உடனே வந்து சுந்தரர் வந்துதான் சரி செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி இவர் கேள்விப்படுறாரு இந்த நாயனார். இப்போ சுந்தரர் இங்கிருந்து திருவாரூரிலிருந்து புறப்பட்டு திருப்பெருமங்கலக்குடிக்கு புறப்பட்டு போறாரு. சுந்தரர் வருவதற்கு கொஞ்சம் தாமதம் ஆயிடுது, இருந்தாலும் அங்கே வந்து விடுறாரு. அப்போ இந்த விஷயத்தை ஏயர்கோன் கலிக்காம நாயனாருடைய மனைவி வந்து கேள்விப்படுறாங்க. ஏன்னா சுந்தரர் மீது அவருக்கு கோபம் இருந்தாலும் மனைவிக்கு சுந்தரர் மீது பற்று உள்ளது. ஏன்னா சிவபெருமானே இறங்கி வந்து சுந்தரருக்காக எத்தனையோ வேலைகளை எல்லாம் செய்திருக்கிறார். சுந்தரர் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரக்கூடியவர் தான் பரம்பொருள். அப்படி இருக்கக்கூடிய ஒரு அடியார் நம்முடைய இல்லத்திற்கு எழுந்தருள்கிறார் அப்படின்னு நினைச்சு மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறாங்க. ஆனா இந்த விஷயம் வந்து கலிக்காம நாயனாருக்கு பிடிக்கல. சுந்தரர் வந்துதான் என்னுடைய சூளை நோய் தீரணும் அப்படின்னு சொன்னா அப்படி ஒரு உயிர் நான் வந்து வைத்து கொண்டு வாழ வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லி என்ன பண்றாரு, தன்னுடைய உடை வாளை எடுத்து தன்னை வந்து வயிற்றில் கிழித்து கொண்டு இறக்கலாம் அப்படின்னு சொல்லி முற்படுறாரு. அதை உடனே செஞ்சிடறாரு. இப்போ வீட்டு வாசல்ல சுந்தரர் வந்து நிற்கிறாரு. இப்போ இந்த விஷயத்தை வந்து மனைவி அவரிடத்துல சொன்னா அடியார் வந்து நம்முடைய மனைக்கு எழுந்தருளாமல் போய்விடுவாரோங்கிற அச்சத்தினால ஒரு பூரண கும்ப மரியாதையோடு வெளியில் வந்து இந்த அம்மையார் வந்து சென்று சுந்தரரை வந்து வரவேற்கிறாங்க. வரவேற்று கொண்டு உள்ளே வந்த உடனேயே இந்த ஏயர்கோன் கலிக்காம நாயனார் தன்னுடைய வயிற்றை கிழித்து கொண்டு உடல் சரிந்து இறந்து கிடக்கிறார். அப்போ உடனே சுந்தரர் வந்து திருநீற்றை இட்டு இந்த ஏயர்கோன் கலிக்காம நாயனாரை வந்து உயிர் பெறச் செய்கிறாரு. உயிர் பெறச் செய்த பிறகு சுந்தரருடைய பெருமையை வந்து தெரிந்து கொள்கிறார் இந்த நாயனார். அது மட்டும் இல்லாம சுந்தரர் அப்படின்றவர் சிவபெருமானினுடைய ஒரு அம்சமாக கையிலிருந்து வந்து பிறந்தவர். அந்த வரலாறுகளை எல்லாம் இவர் தெரிந்து கொண்டு அதன் பிறகு சுந்தரரோடு நட்பு கொண்டு இவர் வந்து கைலாயம் சென்று சிவபெருமானுடைய திருப்பாதங்களை அடைகிறார். அங்கே கைலாயம் போகிற போது எம்பெருமான் ரிஷப வாகனத்திலே உமையம்மையோடு காட்சி தந்து இந்த நாயனாரை ஏற்றுக்கொண்டு 63 நாயன்மார்கள் வரிசையில் இவருக்கும் ஒரு இடத்தை தந்து நமக்கு கொடுத்திருக்கின்றார். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நாயனார் வரலாற்றை நமக்கு வந்து சேக்கிழார் வந்து கொடுத்து தந்திருக்கிறார். மீண்டும் ஒரு அடுத்த நாயன்மாருடைய வாழ்க்கை வரலாற்றில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Bigg Shots ஆன்மீக சேனல். நன்றி, வணக்கம்.